மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி யோசுவா இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். நானும் என் வீட்டார் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஒரு திருச்சபையிலே குடும்பமாய் நாம் ஆராதனையிலே பங்கெடுப்பது மிகவும் நமக்கு நன்மை. சில குடும்பங்களிலே கணவர் ரட்சிக்கப்படாமல் இருப்பாங்க. அவர்களுக்காக நாம் ஜெபம் செய்யும் பொழுது கர்த்தர் குடும்பமாய் திருச்சபையிலே பங்கெடுக்க ஆண்டவர் கிருபை செய்வார். ஜெபம் செய்வேன். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, ஒவ்வொரு குடும்பங்களும் ரட்சிப்புக்குள்ளே வர, குடும்பமாய் உம்முடைய சமூகத்தில் வர நீங்கள் உதவி செய்யுங்க அப்பா. தேவனாகிய கர்த்தாவே, நாளிலே செய்து கொண்டிருக்கிற வியாபாரம், எடுக்கப்படுகிற முயற்சிகள், வேலைகள் எல்லா விதத்திலும் உங்கள் மக்களுக்கு நீங்கள் நன்மை செய்யணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுகிறேன். ஆசீர்வதிங்க, ஆளுகை செய்யுங்க. இரட்சகரே வைத்து உடைய வேலைக்காரனை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.